வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இறந்த விசுவாசிகளின் திருவிழாவை கொண்டாடுகிற நாம் இந்த நாளிலே வாசகங்கள் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிற மிக முக்கியமான காரியம், ஆண்டவர் நாம் உயிர்த்தெழ விரும்புகிறார், மீட்படைய விரும்புகிறார். அதனாலே நாம் இறந்து உயிர்க்க வேண்டும் என்கிறதனை நினைவு கூறும்படியாக இந்த வார வாசகங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நாம் உயிர் பெற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். முதல் வாசகத்தின் வழியாக ஆணையிடுகிறதினாலே நாம் உயிர் பெறுகிறோம் என்கிறதனையும், பதிலுரை பாடல் வழியாக நாம் ஆண்டவரின் நலன்களை காணும்படியாக ஆணையிட்டு உயிர் பெறுகிறோம் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக நாம் ஆணையிட்டு நலனை காண்கிறது நம்முடைய உரிமை பேறு என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக இந்த நலன்களை காணுகிற உரிமை பேறு என்கிறது முடிவில்லாதது என்கிற காரியத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகம் எசேக்கியேல் இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே நமக்கு மிகவும் பரிச்சயமான நிகழ்வு தரப்பட்டிருக்கிறது. எசேக்கியா இறைவாக்கினரை ஆண்டவர் பள்ளத்தாக்கிலே எடுத்துச் சென்று அங்கே இறந்த எலும்புகள் கிடக்கிற இடத்திலே அவரை நிறுத்தியிருக்கிறார். அங்கே ஆண்டவருடைய ஆவி அவரிடத்திலே பேசுகிறது. ஆண்டவருடைய ஆவி அவரிடத்திலே பேசுகிற பொழுது ஆண்டவர் கட்டளையிடுகிறதை, ஆணையிடுகிறதை இறைவாக்கினர் திருப்பி ஆணையிடுகிற பொழுது இறந்த எலும்புகள் எல்லாம் உயிர் பெற்று எழும்புகிற நிகழ்வை பார்க்கிறோம். நாம் கற்றுக்கொள்ளுகிற முதலாவதான காரியம், ஆண்டவர் கட்டளையிட்டபடி நாம் ஆணையிட கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய ஆவியாலே ஆட்கொள்ளப்படுகிறவனே ஆண்டவரின் ஆணையை இடுகிறான். ஆகவே நாம் ஆணையிட்டு உயிர் பெறுகிறோம். எதை நோக்கி நாம் வா என்றும் போ என்றும் ஆணையிடுகிறோமோ அது நிகழ்கிறது. அது ஆண்டவருடைய ஆவியினாலே நிகழ்கிறது. ஆக நாம் ஆணையிடுகிற பொழுது நாம் உயிர் பெறுகிறோம். அந்த ஆணையிடுதல் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி இருக்க வேண்டும். எசேக்கியா இறைவாக்கினரிடத்திலே ஆண்டவர் இப்படி அழை, இப்படி பேசு என்று சொல்லுகிற பொழுது அதை இறைவாக்கினர் செய்கிறார். அங்கே எலும்புகள் நரம்புகளை கொள்கிறது.
நரம்புகள் சதைகளை கொள்கிறது, சதைகள் தோலால் மூடப்படுகிறது. அங்கே ஆண்டவரின் ஆவியாலே எசேக்கியா இறைவாக்கினர் ஆணையிட்ட பொழுது அவர்கள் எல்லாரும் எழுந்து பெரும் படைகளாய் நிற்கிறார்கள். ஏன் அவர்கள் பெரும் படைகளாய் நிற்கிறார்கள்? இழந்து போனதை பெறும்படியாய் நிற்கிறார்கள். மீட்படைய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏனெனில் இழந்து போனதை பெற்றுக்கொள்ளும்படியாய். எதை இழந்திருக்கிறோம்? ஆண்டவரிடத்திலே இருக்கிறோம் என்கிற நிலையை இழந்திருக்கிறோம். அந்த நிலையை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். அதற்காகவே ஆணையிடவும் அழைக்கப்படுகிறோம். வாசகம் இப்படித்தான் முடிகிறது. இவர்கள் பெரும் சேனையாய் எழும்பி ஆண்டவரை உணர்ந்து அவருடைய ஆவியை கொண்டிருக்கிறோம் என்கிற நிலைமைக்கு அவர்கள் கடந்து வருகிற பொழுது அவர்கள் ஆண்டவராலே உயிர் பெற்றவர்களாய், ஆண்டவராலே மீட்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். அதனாலே நம்முடைய வாழ்விலே நாம் சகலத்தையும் ஆணையிட்டு, ஆண்டவருடைய விருப்பப்படி ஆணையிட்டு அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்திலே கற்றுக்கொள்ளுகிறோம். பதிலுரை பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? நம்மை ஆண்டவர் ஆணையிட அழைக்கிறார். ஏனெனில் நாம் ஆண்டவருடைய நலன்களை காணும்படியாகத்தான் அது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. திருப்பாடல் இருபத்தி ஏழிலே தாவீது இப்படித்தான் அங்கே சொல்லுகிறார். ஆண்டவருடைய ஆலயத்தில் தங்கி அவருடைய அல அழகை ரசித்து அவருடைய ஆலய முற்றங்களிலே வாழ்நாள் எல்லாம் குடியிருந்து அவருடைய மகிமையை காண்பேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன? அவர் ஆண்டவருடைய ஆலயத்திலே தங்கி இருக்க விரும்புகிறார் என்று சொன்னால், உன்னுடைய சரீரமும் என்னுடைய சரீரமும் ஆண்டவருடைய ஆலயமாயிருக்கிறது. அந்த ஆலயத்தில் நாம் தங்க வேண்டும். ஆண்டவருடைய ஆவியிலே தங்க வேண்டும். ஆண்டவருடைய ஆவியில் தங்கி அவருடைய விருப்பத்தின்படி நடந்து அவராலே நாம் வாழ்வு பெறுகிறோம், அவராலே மீட்படைகிறோம் என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம். அந்த பகுதியிலே இப்படி வசனம் சொல்லித் தருகிறது. உயிர் ஆண்டவருடையது, நீ யாருக்கும் பயப்பட வேண்டாம், அவர் அதற்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஆண்டவருடைய உயிர், நம்முடைய உயிர் ஆண்டவரிடத்திலே அடைக்கலம் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலே அதற்கு அடைக்கலம் இல்லை. அது ஆண்டவருக்குரியது. நம்முடைய உயிர் ஆண்டவருக்குரியது. அதனாலே அது ஆண்டவரிடத்திலே அடைக்கலம் கொள்ளுகிறது. அதனாலே நம் உயிரை குறித்து இது போய்விடுமா, இருந்து விடுமா என்று நாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஆண்டவருக்குரியது, ஆண்டவரிடத்திலே போகும். அது நலன்களை காண்கிறதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அங்கே நாம் அடைகிறோம் என்கிற உஜிர்தம், உள உதிர் உறுதி நமக்குள்ளே வேண்டும் என்கிற காரியத்தை நாம் பதிலுரை பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது வாசகத்திலே பேதுரு கடிதத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? நமக்கு கிறிஸ்து வழியாக புது பிறப்பு உண்டாயிருக்கிறது. நம்முடைய எதிர்நோக்கு இந்த புது பிறப்பின் அடிப்படையிலானது. நாம் நாள்தோறும் புதியதாய் பிறக்கிறோம், காலங்கள் தோறும் புதியதாய் பிறக்கிறோம். ஆக ஆண்டவர் தம்முடைய வல்லமையினாலே நம்முடைய ஆவியை, ஆத்துமாவை பாதுகாக்கிறார். அது மீட்பு பெறும்படியாக அவர் அதை பாதுகாக்கிறார். அவர் எப்படி பாதுகாக்கிறார் என்கிறதனை நாம் சோதனைகளின் வழியாக, வேதனைகளின் வழியாக கடந்து போகிறதினாலே நாம் அதை உணர்ந்து கொள்ளுகிறோம். அதனால் தான் பேதுரு இப்படி எழுதுகிறார், சோதனைகளின் ஊடாக நீங்கள் கடந்து போகிற பொழுது பயப்பட வேண்டாம். இந்த சோதனைகளின் ஊடாக நீங்கள் கடந்து போகிற பொழுதுதான் ஆண்டவருடைய மாட்சிமையை, புகழை, மாண்பை அடைவீர்கள் என்கிற சத்தியத்தை அவர் இங்கே நமக்கு உணர்த்தி தருகிறதை பார்க்கிறோம். ஆக நம்முடைய வாழ்விலே வருகிற எல்லா நெருக்கடிகளும், இருளான காலங்களும், முடிவுகளும், தோல்விகளும் நம்மை புது பிறப்புக்கு அழைத்து செல்லுகிறது. புது பிறப்பை அளிக்கிறதே ஆண்டவருடைய நோக்கமாயிருக்கிறது. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு நாம் கடந்து போக வேண்டும். இப்பிறப்பிலே நாம் ஒரு நிலையில் இருக்கிறோம். இந்த வாழ்வு முடிந்ததற்கு பின்பு இந்த உலகத்தின் சோதனைகளில், பாடுகளில் நாம் புடமிடப்பட்டு இன்னும் மேன்மையுள்ளவர்களாகி, இன்னும் மெருகுள்ளவர்களாகி மாறி ஆண்டவரை போல, ஆண்டவருடைய ஆவி நமக்குள்ளே இருக்கிறதினாலே நாம் ஆண்டவரை போல கொஞ்சம் கொஞ்சமாய் மாறிக்கொண்டிருக்கிறோம். எவன் அதிக வேதனை எடுத்து வைராக்கியத்தோடு ஆண்டவருக்கென்று காணப்படுகிறானோ அவன் இப்பிறவியிலேயே ஆண்டவரை அடைந்து விடுகிறான், ஆண்டவருடைய ஆவியை அடைந்து விடுகிறான். அதனாலே நாம் இறப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தோல்விகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மறைவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இருள்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் செய்கிற பொழுதெல்லாம் நம்முடைய உரிமை பேரை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். எது நம்முடைய உரிமை பேரு? ஆண்டவருடைய நலன்களை, மீட்பை காண்பது நம்முடைய உரிமை பேறு. அது நமக்கு பங்காயிருக்கிறது, நமக்கு தரப்பட்டிருக்கிறது. எவனும் அதை நம்மிடத்திலிருந்து பிடுங்க முடியாது என்கிற நிலைப்பாட்டிற்கு நாம் கடந்து வர வேண்டும். அதனால் தான் நாம் இந்த நாளிலே இறப்பை கொண்டாடுகிறோம். இறந்தவர்கள் மீண்டும் வருவார்கள், மீண்டும் வேறு வேறு வழியிலே அவர்கள் வருவார்கள், வந்து அவர்களுடைய வாழ்வை மீண்டும் சிறப்பிப்பார்கள் என்கிற காரியத்தை நாம் இந்த நாளின் வாசகங்கள் ஊடாக உணர்ந்து கொள்ளுகிறோம். நற்செய்தியிலே இரண்டு வாசகங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கிறது, அது அல்லது இது என்று சொல்லி. முதலாவது தரப்பட்ட வாசகத்திலே கைம்பெண் ஒருத்தியினுடைய இறந்த மகனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழும்ப பண்ணுகிற சம்பவம் முதலாவது. இரண்டாவதாக அல்லது என்று கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகத்திலே ஆண்டவர் உயிர் தெழுந்ததற்கு பின்பு மகதலா மரியா ஆண்டவரை கண்டுகொண்டதை நிகழ்வை நாம் பார்க்கிறோம். இரண்டு வாசகங்களும் ஒரு காரியத்தை முன்னிறுத்துகிறது. இறப்பிலிருந்து உயிர்ப்பிக்க பண்ணுகிறது ஆண்டவரால் கூடும். ஆண்டவர் அதை செய்கிறார். கடவுள் அதை செய்கிறார். நீ விரும்பினாய் விரும்பவில்லை என்பது அவருக்கு விடயம் அல்ல. நீ இறந்தால் உயிர் தெழுந்துதான் ஆக வேண்டும். ஆக இறப்பு என்பது முடிவு அல்ல, அது தொடக்கம் என்கிற காரியத்தை நீ உணர்ந்து கொள். அந்த கைம்பனுடைய மகன் இறந்து போனான் என்று அவள் இருந்திருக்கிற பொழுது ஆண்டவர் அங்கே இடைப்பட்டு ஒரு எழுப்புதலை உண்டு பண்ணுகிறார். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறந்து விட்டார், முடிந்து போயிற்று என்று சீடர்கள் ஒதுங்கி இருக்கிற பொழுது ஆண்டவர் உயிர்த்தெழுந்திருக்கிறேன் என்கிற காரியத்தை இங்கே விளம்ப பண்ணி இருக்கிறார். அப்படி என்றால் இறப்பு என்பது முடிவு அல்ல, அது பிறப்பின் தொடக்கம் என்கிற காரியத்தை நாம் நன்றாய் உணர்ந்து கொள்ளும்படியாகத்தான் வருடந்தோறும் சபை இறந்த விசுவாசிகளின் நினைவு நாளை கொண்டாடுகிறது. நாம் இங்கிருக்கிற நிலையை பற்றி கொண்டிருக்க வேண்டாம் என்கிறதனை ஆண்டவர் இந்த இரண்டு வாசகங்களின் ஊடாகவும் நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த கைம்பன் இறப்பு தான் தன்னுடைய கடைசி நிலை என்றிருந்த பொழுது ஆண்டவர் இடைப்பட்டு மகனை எழுப்பி விடுகிறார். இங்கே சீடர்களும் ஆண்டவர் முடிந்து விட்டார், காரியங்கள் முடிந்து விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கிற பொழுது அந்த நிலையை பற்றி கொண்டிருக்காதே, வேறு நிலைக்கு கடந்து வா என்று மகதலா மரியாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறதின் மூலமாக இந்நிலையை நீ பற்றி கொண்டிருக்கிறாதே, இது உன்னை மேம்படுத்துகிறதற்காக, உன்னை உண்டாக்குவதற்காக, உன் ஆன்மா மீட்படும்படியாக தரப்பட்டிருக்கிற காலமும் சோதனைகளும் வேதனைகளும் இந்த பாடங்களின் ஊடாக நாம் கடந்து இந்த பாடங்களை நல்முறையிலே கற்று அவைகளை தேறுகிற பொழுது நாம் மீட்பை கண்டடைகிறோம். மீட்பை கண்டடைகிறதே நம்முடைய குறிக்கோள் என்கிறதனை இந்த வார வாசகங்கள் நமக்கு உணர்த்தி தருகிறது. நற்செய்தியிலே இன்னும் ஒரு முக்கியமான காரியம் தரப்பட்டிருக்கிறது. அங்கே கைம்பன், இங்கே மகதலா மரியா. இவர்களுடைய பிடிவாதம் அவர்களுக்கு உயிர்ப்பை காண்பிக்கிறது. எவன் ஆண்டவரிடத்திலே ஆண்டவருடைய காரியமாக பிடிவாதமாக இருக்கிறானோ அவனுக்கு அது தரப்படுகிறது. பெண்மை பிடிவாதம் உள்ளது. ஒவ்வொரு ஆண்மைக்குள்ளும் பெண்மை இருக்கிறது. பெண்மைக்குள் பெண்மை மிக அதிகமாக இருக்கிறது. ஆக உனக்குள்ளே காணப்படுகிற அந்த பெண் தன்மையாகிய பிடிவாதத்திலே நீ நிலைத்திருப்பாய் என்று சொன்னால், நீ ஆசைப்படுகிற, நீ உறுதி தரப்பட்ட, உனக்கு வாக்கு தரப்பட்ட ஆன்ம மீட்பு நடந்தே தீரும். இந்த உலகத்திலே நாம் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தின் வழியாக நாம் மீட்படையும்படியாக, மேன்மையான வாழ்வை பெறும்படியாக, ஆண்டவருடைய நலன்களை அடையும்படியாக என்கிற காரியத்தை வாசகங்கள் ஊடாக நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம். மீண்டும் ஒரு தடவை சொல்ல விரும்புகிறேன்.
ஆண்டவர் அவருடைய நலன்களை காணும்படியாக நம்மை ஆணையிட அழைத்திருக்கிறார். ஆணையிட அவர் நம்மை அழைத்திருக்கிறது நம்முடைய வாயின் வார்த்தையை கொண்டு, நம்முடைய இருவா இருதயத்தின் விசுவாசத்தை கொண்டு நாம் ஆணையிடுகிறோம். நம்முடைய ஆணையிடுதல் எல்லாம் ஆண்டவருடைய நலன்களை அவருடைய இல்லங்களிலும் அவருடைய குடியிருப்புகளிலும் காண்கிறோம் என்கிறது. ஆண்டவருடைய நலன்களை காண்கிறது நம்முடைய வாழ்வின் உரிமை பேறு, அது நம்முடைய பங்காய் இருக்கிறது. இப்படி ஆண்டவருடைய வாழ்வை காண்பது, இப்படி இறப்பும் பிறப்பும் வந்து போகிறது, முடிவில்லாதது. ஆண்டவரிடத்திலே நிச்சயமாய் நாம் சேருகிற பொழுது அது முடிந்து போகிறது. அப்பொழுது நாம் ஆண்டவரிலே நிச்சயமாய் இணைந்து விடுகிறோம் என்கிற காரியங்களை ஆண்டவர் இந்த இறந்த விசுவாசிகளின் திருவிழாவை கொண்டாடுகிற நாளிலே நமக்கு உணர்த்தி தருகிறார். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, அருமையான வாசகங்களுக்காய் உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களுக்கு நீர் இந்த மேன்மை தங்கிய வாசகங்களை தந்து ஆண்டவரே வாழ்நாளிலே எங்களுடைய ஆன்ம மீட்பு நலன்களை காணும்படியாக நீர் எங்களுக்கு ஆணையிட்டு அழைக்க விரும்பி இருக்கிறீங்களே, நாங்கள் உம்முடைய விருப்பத்தின்படி ஆணையிடுகிற கிருபையை தாங்க ஆண்டவரே. முதல் வாசகத்தில் எரேமியா இறைவாக்கினான் ஆண்டவரே உம்முடைய விருப்பத்தின்படி உம்முடைய சொற்களை கேட்டு ஆணையிட்டது போல ஆண்டவரே நாங்களும் எங்களுடைய வாழ்விலே மீட்பை காண்கிற நலன்களை காண்கிற ஆணையிடுதலை நீர் எங்களுடைய வாயிலே தருகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்முடைய நலன்களை காண்கிறதற்காக நாங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம். அதுவே எங்களுடைய வாழ்வின் உரிமை பேறு என்று பதிலுரை பாடல் வழியாகவும் இரண்டாவது வாசகத்தின் வழியாகவும் பேதுரு கடிதத்தின் மூலமாய் நீர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீருக்கு பிரியமாய் உமக்கு உகந்த மீட்பை நாங்கள் அடைய தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணி இருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆன்ம மீட்பு என்பது முடிவில்லாதது. எல்லா இறப்புகளும் ஒரு பிறப்பிற்கு தொடக்கம் என்கிற அறிவை இந்த நாளிலே தந்து இந்த திருவிழாவையும் சிறந்த முறையிலே கொண்டாட நீங்க கிருபை பண்ணி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். கேட்ட வாசகத்தின்படி திராணி கொண்டு நடக்க, தைரியம் உள்ளவர்களாய் நடக்க தேவரீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.